ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக, தேவன் தருகிற அந்த பலத்தின் மேல் பலன் அடைகிற நல்ல நாளாய் மாறுவதாக, சூழ்நிலைமை மேற்கொள்கிற பலனாய் கர்த்தர் தருவார். பிரச்சனைகளை மேற்கொள்கிற பலனாய் கர்த்தர் தருவார். போராட்டங்களை, வியாதிகளை, தரித்திரங்களை, சாபங்களை மேற்கொள்கிற பலனாய் கர்த்தர் தருவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவங்க நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க, ஓடினாலும் இளைப்படைய மாட்டாங்க. நண்பருக்கு காத்திருக்கிறவர்கள் அல்ல, உறவினருக்கு காத்திருக்கிறவர்கள் அல்ல, யாரோ அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ காத்திருந்தாலும் சில நேரம் வெட்கப்பட வேண்டியது வரும். ஆனால் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். நல்ல தேவனுடைய வார்த்தையில மூன்று காரியத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கழுகுகள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயதுல கழுகுகள் அப்படி மரித்து விடுகிறதில்லை. உயரமான கண்மலைக்கு போல இருந்து ரெக்கைகளெல்லாம் இழந்து, அலகுகளையும் இழந்து, நகங்களையும் இழந்து காத்திருக்குமாம். அது மேல வெயில் பட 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 கொஞ்ச நாள் காத்திருந்து அந்த புது பலன் அடைந்து புதிய ரெக்கைகளை முளைத்த போது மறுபடியும் எழுந்து பறக்குமா. அப்படி சரித்திரத்தில் வாசித்திருக்கிறேன். 1 கொரிந்தியர் 10:4 சொல்லுது, அந்த கண்மலை கிறிஸ்து. கிறிஸ்து மேல அமர்ந்து பழைய காரியங்களை விட்டு ஓய்ந்து புது பலனடைந்து எழும்ப வேண்டும் என்கிற நல்ல சத்தியம் வெளிப்படுகிறது. ரெண்டாவது, தொடர் மழை. இந்த மழை பெய்யும் போது பறவைகள் எங்கேயாவது அடைக்கலம் தேடி ஓடும். ஒரு மரமோ மரக்கிளையோ அல்ல வீடுகளோ அடைக்கலம் தேடி ஓடும். சூழ்நிலைமை மேற்கொள்கிற அதுக்கு ரொம்ப பலன் இல்லை. ஆனால் கழுகுகளை பற்றி நான் படித்திருக்கிறேன். அந்த மழை பெய்யும் பாருங்க, அந்த மழைக்கு மேல பறந்து மழை இல்லாத மேகத்துக்கு மேல கீழே இருந்து பார்க்கலாம். இது சாத்தியம் நினைக்கிறீர்களா? சாத்தியம். நான் பலமுறை விமானத்துல பறந்திருக்கிறேன். ஏர்போர்ட்ல ஏறும்போது மழை பெய்யும். ஆனா மேலே போய் பார்த்தீங்கன்னா மேலே வெயில் அடிக்கும், கீழே மழை பெய்யிட்டு இருக்கும். நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். குறிப்பிட்ட மேகங்களுக்கு மேலா மழை பெய்கிறது இல்லை. இந்த கழுகுகள் மாத்திரம் என்ன செய்யுமா, எங்கேயோ ஓடி போய் தேடி போய் ஒளிந்து விடாதபடி அந்த சூழ்நிலைமைக்கு மேலாய், அந்த மழைக்கு மேலாய் போய் என்ஜாய் பண்ணி கீழே பார்த்துக்கிட்டு இருக்குமா. அப்படி சரித்திரத்தில் வாசித்திருக்கிறேன். கழுகுகளை போல புது பலன். பிரச்சனைகள், போராட்டங்கள் சோர்ந்து விடுகிறார்கள், அதை மேற்கொள்கிற பலனை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். என்ன ஒன்று, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் ரெக்கைகளில் சுமந்து கொண்டு போகிறது போல அப்படின்னு ஒரு வசனத்தில் வாசிக்கிறோம்ல.
தேவனுடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. கழுகு குஞ்சிக்கு ஆகாரம் கொடுக்கும். ஆனா அதை நல்ல அழகா கூடு கட்டி அதுக்கு மேல காட்டன்லாம் போட்டு பத்திரமா வச்சிருக்கும். தேவையான நேரத்தில் ஆகாரம் கொடுக்கும். ஆனா குறிப்பிட்ட காலம் வந்தபோது முதல்ல பஞ்சு எடுக்கும். அப்ப முள்ளெல்லாம் குத்தும். குஞ்சுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். திடீர்னு கூட்டை பிரிச்சிரும். அப்ப குஞ்சு என்ன நினைக்கும், ஒருவேளை எங்க அம்மாவுக்கு அறிவு இல்லையோ, ஒருவேளை இப்படிதான் தொந்தரவு பண்ணுவாங்களே. ஆனா அப்படி அல்ல திட்டம். கழுகுகள் அந்த தன்னுடைய குஞ்சுகளை பறக்க வைப்பதற்காக பிராக்டிஸ் பண்ணும். அதை அப்படியே பிரிச்சு விட்டோட நேரா கீழே வரும். கீழே வரும்போது அப்பந்தான் தனக்கு ரெக்கைன்னு ஒன்று இருக்குதே தெரியும். அடிச்சு பிராக்டிஸ் பண்ணும். மறுபடியும் சுமந்து விட்டு சுமந்து விட்டு அப்படித்தான் பழக வைக்கும். ஆண்டவர் சில பிரச்சனைகளை, சில போராட்டங்களை, சோதனைகளை அனுபவிக்க காரணம் நம்மை அழிப்பதற்கெல்லாம் நாம் அவரை போல ஜெயமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்தவனை செய்வான், இவைகளுக்கு மேலானதை செய்வான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கழுகுகளைப் போல பலனடைகிற நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக. கர்த்தருக்கு காத்திருங்கள், ஜெபத்தில் காத்திருங்கள், வேத வாசிப்பில் காத்திருங்கள், உபவாசத்தில் காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்க நீங்கள் கழுகுகளைப் போல சட்டை நடத்தி எழும்புவீர்கள். அந்த புது பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கழுகுகளைப் போல ஆண்டவரை பலனடைந்து புது பலன் அடைய, சூழ்நிலையை மேற்கொள்கிற பலன் அடைய, இதுவரைக்கும் இல்லாத பலனை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஆண்டவரே உமக்கு நன்றி. பலகீனங்கள், போராட்டங்கள், சோர்வுகள் மாறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வதிக்கப்படுவதாக, கல்வி ஆசீர்வதிக்கப்படுவதாக, வெளியிடங்கள் தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.